இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் திருவழிபாட்டு காலத்தின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டா என்ற ஒரு கேள்வி எழலாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, திருவழிபாட்டு காலத்தின் புதிய ஆண்டில் நாம் நுழைகின்றோம். கடந்த வாரம் கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடி திருவழிபாட்டு காலத்தின் ஆண்டை முடித்த நாம் இன்று புதிய ஆண்டிற்குள் நுழைகிறோம் என்பதுதான் உண்மை. கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுவதற்காக உலக முடிவு நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி தயாரிக்க வேண்டும் என்று சிந்தித்த நாம் திருவருகை காலத்திலும் அதே சிந்தனை தொடர்வதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இதோ கடந்த 3 வருடங்களாக என்னுடைய மறையுரையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் இதயம் நிறைந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இனி வருகின்ற இந்த புதிய காலத்திலும் தொடர்ந்து ஆதரவு தர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரையிலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்யாமல் இருந்தால் அதனை செய்து பிறரோடு பகிர்ந்து இந்த சிந்தனைகள் உதவியாக இருக்குமாயின் அதில் முழு பலன் பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இன்றைய சிந்தனை நமக்கு சொல்வது என்ன? தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வந்துவிட்டது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வந்துவிட்டது. யார் தலை நிமிர்ந்து நிற்பார்? யார் தலை குனிந்து நிற்பார்? சமுதாயத்தில் நாம் பல பேரை பார்க்கிறோம். பல பேர் தலை நிமிர்ந்து வாழுகின்ற மக்கள் உண்டு. தலை கனத்தால் அல்ல, நேர்மையான வாழ்க்கையால். நேரிய வழியில், உண்மையின் வழியில் வாழுகின்றவர்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள். மிகப்பெரிய சாதனை செய்தவர்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள். நாட்டிற்காக விளையாடி அல்லது தனிப்பட்ட முறையில் விளையாடி வெற்றி பெற்றவர்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள். பாவ வாழ்க்கை வாழாமல் தூய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள். ஊதாரி மைந்தன் உவமையில் நாம் பார்க்கலாம். இளைய மகன் சொத்தை வாங்கி கொண்டு போகும் வரை தலை நிமிர்ந்து தலை நிமிர்ந்து நின்றான். எனக்குரிய சொத்தை எனக்கு தாரும் என்று உரிமை கோரியவன் அனைத்தையும் இழந்து பிச்சைக்காரனை விட மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட போது அவன் தன் நிலையை உணர்கின்றான். அப்போது அவன் தன் தவறை உணர்கின்றான். அவனுடைய தலையானது தானாய் தொங்குகின்றது. காரணம் என்ன? அவன் நேரிய வழியிலிருந்து விலகிவிட்டான் என்பதை அது சுட்டிக்காட்டுகிறது. தன் தந்தையை ஏறெடுத்தும் பார்க்க துணியாமல் தலை தொங்கிப் போய் நிற்கிறான். ஆக ஒருவர் தவறு செய்யும் போது அவர் தலை தொங்கிப் போவதை நாம் பார்க்கலாம். பிறரை பார்க்க முடியாமல் தடுமாறுவதை நாம் பார்க்கலாம். ஆக தவறு செய்கின்ற போது, பாவம் செய்கின்ற போது, செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் சோம்பேறியாய் இருக்கும்போது, அல்லது கொடுக்கப்பட்ட திறமைகளை சரியாக நாம் பயன்படுத்தாத போது நமது தலை தானாகவே தொங்கிப் போகின்றது. நாம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டுமானால் நாம் பாவம் களைந்து தூயவர்களாக வாழ்ந்து இறைவனின் வருகைக்கு நம்மையே தயாரிக்க வேண்டும் என்று சொல்வதுதான் இன்றைய வாசகங்கள். அன்பிற்குரியவர்களே, இன்று திருவருகை காலம் முதல் ஞாயிறு. இந்த காலம் ஒரு காத்திருப்பு காலம், வெயிட்டிங் ஃபார் கிரைஸ்ட். அதாவது இறைமகன் இவ்வுலகத்தில் மனிதனாய் பிறக்க இருக்கின்றார். அவரின் வருகைக்காக நாம் காத்திருக்க வேண்டும், நாம் நம்மையே தயாரிக்க வேண்டும் என்ற செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். கிறிஸ்துமஸ் என்பது இறைமகன் மனிதனாய் பிறந்த பெருவிழா. ஆனால் இப்போது நாம் கொண்டாடுவது இறைவன் அரசராய் விண்ணக தூதர்கள் புடைசூழ இறங்கி வருவார். அவர் எப்போது வருவார் என்று தெரியாமல் இருந்தாலும் நாம் அவருக்காக தூய உள்ளத்தோடு காத்திருக்க வேண்டும் என்பதே அந்த செய்தி. இறைவனின் வருகை குறிப்பிட்ட வழிமுறையில் வராமல் வேறு வழியில் வருவார் என்றும், குறிப்பாக திருச்சபையின் மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் பெறுகின்ற அருள் சாதனங்கள் மூலமாக, ஒவ்வொரு நாளும் கேட்கின்ற இறை வார்த்தைகள் வழியாக, வழிபடும் இறை சமூகம் மூலமாக, இறுதியில் அவரின் இரண்டாம் வருகையின் மூலமாக இறைவனின் வருகையை நாம் சுவைக்க வேண்டும். அந்த சுவையை சுவைக்க நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும். அதற்கு நாம் முழு விழிப்போடு இருக்க வேண்டும் என்ற செய்தியை கொடுக்கின்றது. காத்திருத்தல் என்பது பல நிலைகளில் இருப்பதை நாம் பார்க்கலாம். சிலருக்கு காத்திருப்பு என்பது சுகமானது, இன்னும் சிலருக்கு காத்திருப்பு என்பது வலியானது, இன்னும் சிலருக்கு காத்திருப்பு என்பது கடமையானது, இன்னும் சிலருக்கு காத்திருப்பு என்பது போர் அடிக்கக்கூடிய ஒரு காரியம். சிலர் பயணத்திற்காக மணிக்கணக்கில் காத்திருக்கின்றார்கள். விமான பயணம் மேற்கொள்ளுகின்ற போது நாம் மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டும். சிலர் தங்கள் பிள்ளைகளை கிண்டர் கார்டனில் சேர்க்க வேண்டுமென்றால் விண்ணப்ப படிவம் வாங்குவதற்காக மாலையிலிருந்து இரவு முழுவதும் வரிசையிலே காத்திருக்கின்ற ஒரு நிலையையும் நம் சமுதாயத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். தலைவனின் வருகைக்காக தொண்டர்கள் மணிக்கணக்கிலே காத்திருக்கின்றார்கள். காதலன் காதலி தன்னுடைய காதலன் காதலிக்காக மணிக்கணக்கில் காத்திருப்பதும் சமுதாயத்தில் நடக்கின்ற ஒன்று. மருத்துவமனையில் மருத்துவரை பார்க்க காத்திருப்பு என்று பல்வேறு விதமான காத்திருப்புகளை நாம் நம் தினசரி வாழ்க்கையில் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதனை போன்ற அல்லது இதனை விட மேலான ஒருவரின் இரண்டாம் வருகைக்காக நாம் தொடங்குவதே இந்த திருவருகை கால தயாரிப்பு அல்லது நம்முடைய காத்திருப்பு என்பதாகும். மேலே சொன்ன ஒவ்வொரு காத்திருப்பிலும் ஒரு தயாரிப்பு உண்டு. தங்களை அழகு செய்வதாக இருக்கலாம், பயணத்திற்கு தேவையான ஆவணங்கள், உடைகளை தயார் செய்து வைத்து காத்திருப்பதாக இருக்கலாம். இப்படியாக பல தயாரிப்புகள் இந்த காத்திருப்பிலும் உண்டு. அதுபோல இறைமகனின் வருகைக்காக நாம் மேற்கொள்ளுகின்ற காத்திருப்பிலும் சில தயாரிப்புகளை மேற்கொள்ள வேண்டும். தயாரிப்போடு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்ற செய்தியினைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. இன்றைய முதல் வாசகமானது நம்பிக்கையின் இறைவாக்கினர் என்று அழைக்கப்படும் எரேமியாஸ் அடிமைகளாக இருக்கின்ற இஸ்ராயேல் மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கின்றார். யூதாவை கடவுள் பயத்தோடு ஆண்டு வந்த மன்னன் ஜோசியா எகிப்து மன்னனால் கொல்லப்படுகிறான். அவனுக்கு பின் அரியணை ஏறுகின்ற மன்னன் செதக்கியா நெபுகாத்நேசருக்கு கப்பம் கட்டி எருசலேமை ஆளுகின்றான். சில வருடங்கள் கழித்து அவன் நெபுகாத்நேசரை எதிர்க்கின்றான். இதனால் பாபிலோனிய படை எருசலேமை சூழ்ந்து கொள்ளுகிறது. அப்போது இறைவனின் வார்த்தையை புறக்கணித்துவிட்டு சரணடைய மறுக்கிறான். இதனால் கோபம் கொண்ட பாபிலோனிய படை மன்னனையும் மக்களையும் அடிமைகளாக கொண்டு சென்றது. அவ்வாறு போவதற்கு முன்னால் மன்னன் செடக்கியாவின் 2 பிள்ளைகளை அவன் கண்முன்னே கொன்றொழிக்கின்றார்கள். எருசலேம் நகரை கொள்ளையடிக்கின்றார்கள். எருசலேம் ஆலயத்தை எரிக்கின்றார்கள். பணக்கார யூதர்களை அடிமைகளாக தங்கள் நாட்டிற்கு இழுத்து கொண்டு செல்கின்றார்கள். இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியிலும் அவநம்பிக்கையோடு இருக்கின்ற அந்த மக்களுக்கு நம்பிக்கை செய்தியை கொடுக்க எரேமியா இறைவாக்கினர் மூலமாக இறைவன் கொடுக்கின்ற செய்திதான் இன்றைய முதல் வாசகம். இஸ்ராயேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் என்கிறார். அக்காலத்தில் நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று உதிக்கச் செய்வேன். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அந்நாட்களில் எருசலேம் பாதுகாப்புடன் வாழும் என்ற செய்தியினை, அதாவது நீதியின் தளிர் தோன்றும் வரை காத்திருங்கள், உங்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்ற செய்தியினை இறைவாக்கினர் எரேமியா மூலமாக இறைவன் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அதாவது அவர்கள் மீண்டும் தங்கள் தாய் நாடு திரும்புவார்கள், எருசலேம் ஆலயத்தில் வழிபாடுகள் நடைபெறும் என்ற செய்தியினை கொடுக்கின்றார் இறைவாக்கினர். யாவே சித்கேனு, எருசலேம் பாதுகாப்புடன் வாழும் என்பதே அதனுடைய அர்த்தம். அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டாம் வாசகம் கடந்த வாரத்தின் தொடர்ச்சி போலவே இருக்கின்றது. அதாவது மணுமகன் வருகை, அதற்கான தயாரிப்பு, இவைகளை பற்றி அது பேசுவதை நாம் பார்க்கலாம். பவுலடியார் தெசலோனிக்க மக்களிடம் இயேசு மீண்டும் வருகின்றார், அதுவும் விரைவாகவே வருவார் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். ஆனால் இறைவனின் வருகை தாமதம் ஆக ஆக தெசலோனிக்க மக்கள் மத்தியிலும் ஒரு விதமான சந்தேகம் எழுவதை நாம் பார்க்கலாம். இயேசு வருவாரா மாட்டாரா, எங்களை மீட்பாரா மாட்டாரா என்று அந்த சந்தேகம் அவர்களுக்குள் குடைந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு அவர் வரும்போது அதுவே உலகின் முடிவு என்று நம்பிக்கையோடு இருந்தார்கள். இந்த மக்கள் மனதில் எழுந்துள்ள அந்த அவநம்பிக்கையை, அந்த சந்தேகத்தை நீக்கி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்காக இம்மடலை பவுலடியார் எழுதினார் என்பார்கள். அதாவது ஆண்டவர் வர காலம் தாழ்த்துகிறார் என்று நினைக்கின்றீர்கள், அதற்காக நாம் தவறான வழியில் சென்றுவிடக்கூடாது. இது காத்திருப்பின் காலம், நாம் காத்திருக்க வேண்டும். எப்பொழுது வந்தாலும் நாம் தூயவர்களாக இருக்க வேண்டும், அதற்காக சோம்பி திரியக்கூடாது என்றும், நம் ஆண்டவர் இயேசு தூயோர் அனைவரோடும் வரும்பொழுது நம் தந்தையாம் கடவுள் முன் நீங்கள் குற்றமின்றி தூய்மையாக இருக்குமாறு அவர் உங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துவாராக என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதலாவது திருமுகத்தில் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே, அதாவது இறைமகன் இயேசுவின் இரண்டாம் வருகை எப்போது இருந்தாலும் நம்மை கரைபடியாமல் பாதுகாத்து கொண்டு தூய்மை உள்ளவர்களாய் அவரை வரவேற்க காத்திருக்க வேண்டும் என்ற செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே உலக முடிவு பற்றியும் அப்போது என்ன நடக்கும், அதற்கு நாம் எப்படி தயாரிப்போடு இருக்க வேண்டும் என்றும் கூறுவதை நாம் சிந்திக்கலாம். கடந்த இரண்டு வாரத்திற்கு முன் வந்த ஞாயிறில் மார்க்கு நற்செய்தி நூலிலிருந்து தியானித்தோம். அதிலும் உலக முடிவு பற்றி வந்தது. இவை இரண்டிற்கும் வித்தியாசம் இருக்கின்றது அன்பிற்குரியவர்களே. அதாவது மார்க்கு எருசலேம் நகர் அழிவை குறித்து எச்சரித்து அதுவே உலக முடிவு என்பார். இது எழுதப்பட்டது கிறிஸ்து பிறந்த 70வது ஆண்டிற்கு முன். லூக்கா நற்செய்தியாளர் தனது நற்செய்தியை எழுதியது கிறிஸ்து பிறப்பிற்கு பின் 80 ஆண்டுகளுக்கு மேல். எனவேதான் அவரது இரண்டாம் வருகையானது நேரத்தை பற்றியோ அதிக அச்சம் கொடுப்பதை பற்றியோ இல்லாமல், இறைவன் வரும்போது நாம் தூயவர்களாக, இறைவனுக்கு முன் குற்றமற்றவர்களாக தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற செய்தியினை அவர் கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, இறைவனின் வருகைக்காக நாம் எப்போதும் விழிப்பாயிருந்து காத்திருக்க வேண்டும். காத்திருப்பது என்பது வெறுமனே அமர்ந்து காத்திருப்பது அல்ல, மாறாக ஜெபிக்கின்றவர்களாய், ஜெபித்துக் கொண்டு காத்து நிற்கின்றவர்களாய் இருக்க வேண்டும். நல்ல தயாரிப்போடு காத்திருக்கின்றவர்களாய் இருக்க வேண்டும் என்ற செய்தியினை நற்செய்தி வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்பிற்குரியவர்களே, ஒரு பேருந்து ஓட்டுநர் பேருந்து ஓட்டத் தொடங்கிய நாளிலிருந்து பணி ஓய்வு பெற்ற காலம் வரையிலும் சிறிய விபத்து கூட, ஒரு விபத்து கூட நடக்காதவாறு ஓட்டினாராம். அவர் 900,000 கிலோமீட்டர் அவர் ஓட்டியிருக்கிறார். அவரை பேட்டி கண்டவர்கள், இத்தனை லட்சம் மைல் நீங்கள் ஓட்டியிருக்கின்றீர்கள், ஒரு விபத்தில் கூட சிக்காமல் நீங்கள் ஓட்டியதனுடைய ரகசியம் என்ன என்று கேட்டார்களாம். எப்படி ஓட்ட முடிந்தது என்று கேட்டார்களாம். அப்போது அவரது பதில் என்ன தெரியுமா? நான் எப்போதும் என் பார்வையை சாலையில் மட்டும் வைத்திருப்பேன். என் பார்வையானது சாலையிலிருந்து ஒருபோதும் விலகாது. அதனை விட்டு ஒருபோதும் என் பார்வை எடுக்க மாட்டேன். இதுதான் என் ரகசியம் என்று சொன்னாராம். ஆம் அன்பிற்குரியவர்களே, இதுதான் விழிப்பாய் இருப்பது என்பது. எருசலேம் நகர் இடிக்கப்பட்டதும் ஆலயம் தகர்க்கப்பட்டதும் யூதர்களின் எதிர்நோக்கை உடைத்து விட்டது, நம்பிக்கையை உடைத்து விட்டது. ஏனென்றால் யூதர்களுக்கு எருசலேம் நகரும் எருசலேம் ஆலயமும் உயிர் போன்றது. எப்போது இது தகர்க்கப்பட்டதோ இடிக்கப்பட்டதோ அப்போதே அவர்கள் வாழ்க்கையும் சுக்கு நூறாக உடைந்து விட்டது. அவர்களுக்கு எருசலேம் புனித நகரம், எருசலேம் ஆலயம் இறைவன் இல்லம். இவை இரண்டின் அழிவு அவர்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டது என்று கூட கூறலாம். எனவேதான் நம்பிக்கை இழந்து வாழ்ந்து வந்தவர்கள் வாழ்வில் நம்பிக்கை ஒளியை ஏற்றி அவர்கள் வாழ்க்கையில் உற்சாகம் கொண்டு வருகின்ற, நாம் இறைவனின் இரண்டாம் வருகைக்காக காத்திருக்க வேண்டும் என்ற செய்தியினை கொடுக்கின்றார் நற்செய்தியாளர் லூக்கா. குறிப்பாக அவர் கூறுகின்றார், எப்பேற்பட்ட தயாரிப்போடு இருக்க வேண்டும் என்று. உங்கள் உள்ளங்கள் குடிவரி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்த நாள் திடீரென வந்து ஒரு கன்னியைப் போல சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள் என்கிறார் லூக்கா. ஆம், நாம் என்ன செய்ய வேண்டும், எப்பேற்பட்ட தயாரிப்புகள் மேற்கொள்ள வேண்டும் என்று சிந்திக்கின்ற பொழுது, முதலாவது நாம் நம்மையே முழுமையாக தயாரிக்க வேண்டும். குறிப்பாக பாவத்திலிருந்தும் பாவ வாழ்க்கையிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும். திருவருகை காலம் நம்மிடம் எது எது சரியில்லாமல் இருக்கின்றதோ அவைகளை களைந்து சரி செய்து கொள்ள கடவுள் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான மனமாற்றத்தின் காலமாக அமைகின்றது என்பதை நாம் உணரலாம்.
அலெக்சாண்டர் போப் என்பவர் இவ்வாறு கூறுகின்றார்: உலகில் ஆயிரக்கணக்கான குடில்களில் இயேசு பிறந்திருந்தாலும் என் இதயத்தில் பிறக்கவில்லை என்றால் அதனால் என்ன பயன், என்ன பிரயோஜனம் என்ற கேள்வியை எழுப்புகின்றார். உண்மைதானே அன்பிற்குரியவர்களே? இரண்டாவது, இந்த வாசகங்கள் நம்மை எச்சரிக்கின்ற அதே வேளையில் நமக்கு எதிர்நோக்கையும் நம்பிக்கையையும் கொடுக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் அவநம்பிக்கைகள் தோன்றினாலும் இவைகளை கடந்து இறைவன் வந்து எங்களை காப்பாற்றுவார் என்று நாமும் விழிப்போடும் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும் என்ற செய்தியினை அது கொடுக்கின்றது. மூன்றாவதாக, நாம் தலை குனிந்து வாழாமல் தலை நிமிர்ந்து வாழக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் வாழும்போது மீட்புக்கு அருகில் வந்துவிட்டோம், மீட்பரும் நம்மை தேடி வந்துவிட்டார் என்பதை உணரலாம் அன்பிற்குரியவர்களே. எனவே இந்த புதிய திருவழிபாட்டு காலத்தின் திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறில் அடியெடுத்து வைத்திருக்கும் நாம் தலை குனிந்து வாழ அழைக்கப்படவில்லை, மாறாக தலை நிமிர்ந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே பாவங்களை விட்டொழித்து பாவங்களை குறைத்து கொண்டு நேர்மையான உண்மையான மக்களாக வாழ, கிறிஸ்துவுக்கு சான்று பகருகின்ற மக்களாக வாழ, அவநம்பிக்கையின் சின்னங்களாக இல்லாமல் நம்பிக்கையின் சின்னங்களாக உருமாறி நம்மோடு வாழுகின்ற பிற மக்களுக்கு முன்னால் சான்று பகர்ந்து வாழக்கூடிய நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ நம்மையே தயாரிக்க உங்களை அழைக்கின்றேன். கிறிஸ்து பிறப்பிற்காக தயாரிக்கின்ற ஒவ்வொரு தயாரிப்பும் நம்மை கிறிஸ்துவின் அருகில் கொண்டு வரட்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, உங்களுக்காக தொடர்ந்து நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். என் ஒவ்வொரு திருப்பலியிலும் ஜெபத்திலும் உங்களை சொல்லி சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்காகவும் என்னுடைய பணி சிறக்கவும் தொடர்ந்து ஜெபியுங்கள். May God bless you.